என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, குருட்டாட்டுத்தனத்தை குறித்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். எப்படி இந்த குருட்டாட்டுத்தனம், எப்படி இந்த குருட்டாட்டுத்தனம், இந்த குருட்டாட்டுத்தனத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவர்களை விட்டு விடுங்க. அவர்கள் குருடருக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறாங்க. குருடனுக்கு குருடன் வழிகாட்டினா இருவரும் குழியில விழுவார்கள். பதினைந்து பதினாலு. உனக்குள் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாயிரு. வேதமே வெளிச்சம். கற்றுக்கொண்டு சத்தியத்தில் நிலைத்து இருக்க நிச்சயப்படுத்திக்கொள். அதனால தான் வேதம் சொல்லுது, என் தாசனை இல்லாமல் அந்தகன் யார்? நான் அனுப்பின தூதனை இல்லாமல் செவிடன் யார்? செவி சாய்க்கிறது இல்லை, கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்து நிற்பதில்லை, அங்கிருந்து அப்படியே திசை திருப்பப்படுகிறது. இதற்காக கர்த்தர் உங்களை ரட்சித்தார். இதற்காக கர்த்தர் எதற்காக கர்த்தர் ரட்சித்தார்? எதற்காக ஒரு தலைமை கர்த்தர் எழுப்புகிறார்? எகிப்தில் இந்த ஜனங்க என்ன செய்கிறாங்க? கொடுக்கப்படுகிற உபதேசங்கள், கொடுக்கப்படுகிற காரியங்கள்லாம் அவர்களுக்கு இருதயத்துக்கு ஒவ்வாததாக இருக்கிறது. ஒரு கூட்ட ஜனங்க தங்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு மறுபடியும் எகிப்துக்கு போகலாம் என்று திரும்புகிறாங்க. ஏன்? அவருடைய வாழ்க்கை அப்படியாய் போய் கொண்டிருக்கிறது. ஏன் அவர்கள் வாழ்க்கை அப்படி போய் கொண்டிருக்கிறது? அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மோசேயினுடைய தலைமைத்துவத்தை, பரிசுத்தாவி பெற்ற தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. கண்ணார அற்புதத்தை கண்டது. அற்புதத்துக்கு இவர்களெல்லாம் சாட்சிகள், இவங்கெல்லாம் பயனாளிகள். அனுதினமும் சாப்பிடுகிற மன்னா கர்த்தரால் கொடுக்கப்படுகிறது மோசேயினுடைய ஜெபத்தின் மூலம். வழியை திறந்து கொடுத்தது மோசேயினுடைய கோல். கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரம் சொல்ல வரேன். அந்த பா கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரமும் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த பரிசுத்தவானை ஏற்றுக்கொள்ள இவர்கள் மனம் இடம் கொடுக்கவில்லை. அந்த பரிசுத்தவான் மீது பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகள், கலகங்களுக்கு செவி சாய்க்கிறாங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும். அதுதான் செவிடன் யார்? இது மனுஷனுடைய கலகங்களுக்கு செவி சாய்க்கிறாங்க. ஜனங்க எகிப்துக்கு போக சித்தமாக இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை மகாவாதையினால் வாதிக்கிறார். செவி சாய்க்கணும், வருகிறது பெருசு இல்லை, விசுவாசிக்கிறோம் என்பதல்ல. செவி சாய்த்தால் கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டளையாக இது கர்த்தருடைய வார்த்தை மாறிவிடும். ஆனால் அப்படி கட்டளையாய் க கடைபிடிக்கிறார்களா என்றால் கடைபிடிக்கிறது இல்லை. காரணம் என்ன? அவர்கள் உலக அவர்களுடைய இருதயத்தில் உலகம் இருக்கிறது. இன்னும் அவர்கள் எகிப்தை விட்டு வரவில்லை. எகிப்து இன்னும் மறக்கவும் இல்லை. விட்டால் போதும் பழைய இடத்துக்கு போகலாம் என்று காத்து கொண்டிருக்கிறாங்க. நீ விட்டு வந்த எகிப்துக்கு மறுபடியும் போகாத. வாதையினால் வாதிக்கப்பட்டு சாபத்தினாலும் சஞ்சலத்தினாலும் மன வருத்தத்தினாலும் பசியினாலும் தாகத்தினாலும் மறுபடியும் போய் சிக்கிக் கொள்வான். இப்பொழுதுதான் ஆத்துமா செழிக்க ஆரம்பிக்கிறது. ஆத்துமா அழுது போல் எல்லாவற்றிலும் சுகமாக இருக்க வேண்டும். இந்த பயணத்தில் திரும்பி பார்க்கிற பயணம் ஒரு குருட்டாட்டத்தனத்தை உண்டாக்கும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது.